அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த 1/12/2024 அன்னைக்கு துவங்கவிருக்கும் இந்த டிசம்பர் மாதத்தின் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மேஷம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவனுக்கு முதல் ராசியாக வருவீங்க. இதில் சர ராசிகளில் முதல் ராசி மேஷம் ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. மேஷம் ராசி கூட என்றுமே வந்து நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் அஸ்வினி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் பரணி 1 முதல் 4 பாதங்கள், மேலும் கார்த்திகை முதல் பாதம் மட்டுங்க. மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கவேண்டிய கடவுளை வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, அதாவது வெள்ளிக்கிழமைகளையோ அல்லது திங்கட்கிழமைகளையோ வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ, அதாவது காலையிலையோ அல்லது மாலையிலையோ, உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே வந்து விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் சாத்தியப்படுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே ராகு வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல ராகு இருப்பது நல்ல அம்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது, கொஞ்சம் இல்லைன்னு சொல்லாங்க. ஸோ நீங்கள் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு புதிய ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிய ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்து கொள்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வரும் நண்பர்களே. ஆனால் அதே சமயம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணவிருக்கும் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு அதை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க.
நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்கள் எந்த ஒரு நல்ல பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னாலும், மேலும் அந்த பிஸ்னஸ் வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல சுயதொழில் எதுவாக இருந்தாலுங்க நீங்கள் விரிவாக்கம் செய்து கொள்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணணும் அல்லது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணணும் அப்படின்னு நினைத்தீங்க அப்படின்னாலோ, அல்லது வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி அயல்நாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நம்மளுடைய தாயகத்துக்கு திரும்பிட்டு உங்களுடைய குடும்பத்தாருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு ஃபேமிலி உங்களுடைய ஃபேமிலிக்கு அருகிலே வந்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக பொருந்து வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சுக்கிரன் உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் சுக்கிரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னா கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்பட்டுக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து வந்து உங்களுக்கு வந்து நியாயமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு பிடித்த மாதிரி வந்து ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
இல்லை ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பதற்கும் மேலும் அந்த வீடு கட்டுமான பணி வந்து நல்லபடியாக முடித்துக் கொள்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில அன்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய தாய் வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை அமைதியப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உங்களுடைய தாய் வழி சைடு சொத்து உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இது வந்து சிறப்பான அம்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வந்து புதன் ஆதித்ய யோகம் கிடைப்பது வந்து உறுதிங்க. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து வம்பு வழக்குகளில் இருக்கின்ற பிரச்சனைகளை அனைத்துமே விலகிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாக இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து கேது பகவான் உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது நல்ல அம்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சிறந்த அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ்னால, அதாவது ஒரு கண் வலியோ பல் வலியோ அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனால அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய எட்டாவது வீட்டை பார்க்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில தம்பதிகள் வந்து தற்சமயம் திருமணமாயிட்டு நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து இன்கேஸ் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி நெஞ்சங்களே, thank you.